Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நடிகை சௌக்கார் ஜானகி தயாரித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழில் பல படங்களில் நடித்த முன்னணி நடிகையாக திகழ்ந்தவர் சௌக்கார் ஜானகி. சௌக்கார் ஜானகி தற்பொழுது பூரண உடல் நலத்துடன் இன்றும் 93 வயதில் நன்றாக இருக்கிறார். இப்பொழுது சௌக்கார் ஜானகி தயாரித்த தமிழ் படங்களை பார்ப்போம். முதலில் காவிய தலைவி 1970இல் வெளிவந்த படம். ஏ பாலச்சந்தர் இயக்கிய படம். சௌக்கார் ஜானகி இந்த படத்தை தயாரித்தார். செமினி கணேசன், சௌக்கார் ஜானகி, ரவிச்சந்திரன் மற்ற பலர் நடித்த படம். இந்த படம் 100 நாள் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. நல்ல பாடல்களும் இந்த படத்தில் இடம்பெற்றது. இசை MS Viswanathan. அடுத்து ரங்கராட்டினம் 1970இல் வெளிவந்த படம். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய படம். ஜெமினி கணேசன், சௌகார் ஜானகி, ரவிச்சந்திரன் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் ஓரளவு சுமாராகவே ஓடியது. இந்த படத்துக்கு we Kumar இசையமைத்தார். இந்த படத்தில் இடம்பெற்ற AM Raja, LR Eswari பாடிய முத்தாரமே உன் ஊழல் என்னவோ என்ற பாடல் சூப்பர் ஹிட் பாடலாக அந்த நேரத்தில் அமைந்தது. ஆக காவிய தலைவி, ரங்கராட்டினம் ஆகிய 2 படங்களையும் சௌக்கார் ஜானகி தயாரித்திருக்கிறார். இதற்கு பின் அவர் எந்த தமிழ் படத்தையும் தயாரித்திருக்கிறாரா என்பது தெரியவில்லை. அப்படி இருந்தால் கமெண்டில் பதிவிடலாம். சௌக்கார் ஜானகி இன்னும் பூரண உடல் நலத்துடன் நீடூழி வாழ வாழ்த்துக்கிறோம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.